ஒரு விவசாயி பூச்சி அடிச்சதுன்னா கூட அவர் வந்து ரசாயனத்தை தான் பயன்படுத்துகிறார். ஆனால் இந்த பறவை வந்து பறந்து பறந்து அதை சாப்பிடுது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த குருவி விவசாயத்தை பாதிக்குதுன்னு சொல்கிறோம். எங்கே நெல் கதிர் எடுத்துக்குது, கம்பு சோளத்தை எடுத்துக்குதுன்னு சொல்கிறோம். ஆனால் எந்த இடத்துலையும் அதிகப்படியாக வெள்ளாமை நடக்கிற இடத்துல இது பாதிப்பை ஏற்படுத்துவதில்லை. அதனால் இது பூச்சிகளை கட்டுப்படுத்துறதும் இந்த இயற்கை வளங்களை பாதுகாக்கிறதுக்கும் இந்த கூடுகளை அமைத்து இந்த உயிரினங்கள் வாழுகுது. இந்த வாழ்வியல் முறையை நாம் எல்லோரும் தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இந்த பூ இந்த உயிரினங்கள் அழிந்தால் இந்த சமூகத்தில் எல்லாருக்கும் பாதிப்பு என்பதை உங்களிடத்தில் சொல்லுகிறேன். இந்த மாதிரி கூடுகள் இருந்ததுன்னா உங்களுடைய தம்பிகளுக்கும் தம்பிகளுக்கும் அண்ணாக்களுக்கும் இந்த தகவலை நீங்கள் சொல்ல வேண்டும். உங்களுடைய நம்மளுடைய பெண் பிள்ளைகளுக்கு ஒரு முக்கியமான தகவல், வீட்டுக்கு முன்பகுதியில் இந்த கொடி வகை மல்லியோ ஜாதி மல்லியோ இது போன்ற பூக்களை நீங்கள் நடுகின்ற பொழுது தேன் சிட்டுக்குருவி அங்கே வரும். வீட்டினுடைய போர்ட்டிகோவில் உங்களுடைய வாசலுடைய முன்பகுதியில் அந்த தேன் சிட்டுலாம் வீட்டுக்கு வந்ததுன்னா அந்த உங்கள் வீடுகளில் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடிக்கு பின்னாடிலாம் கூடு கட்டி ஒரு அட்டைப்பெட்டி வச்சுருப்போம். அந்த மாதிரி யார் வீட்டில் இருக்கு? இருக்கு. ஆ பாருங்க, இது இது வந்து இந்த இந்த குருவி வந்து கண்ணாடியை குத்திட்டு அந்த ஓசை எழுப்பும் போது ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் அங்கே கிடைக்கும். அந்த அந்த மாதிரி விஷயங்களை எல்லா உயிரினங்களும் வாழ்கின்ற பொழுது தான் இது போன்ற தேன் சிட்டுக்கள் இந்த பறவை இங்கிருந்து எடுத்துட்டு மருந்து சேர்க்கறதுக்கு இன்னொரு பறவை கொடுக்குது, பூக்கள் கொடுக்குது. இந்த பாலினேஷனை ஏற்படுத்தக்கூடிய இந்த உயிரினங்கள் அழிய அழியாமல் பார்ப்பதற்கு வருங்காலத்தில் நம்ம இதை பார்க்கணும். அடுத்தது.